எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. அடிக்கடி என்கிட்ட தான் எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்கல்ல, சும்மா காரணமே இல்லாமல் எதுக்கம்மணி சீமானை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்கிறேன்னு கேட்பீங்களா? நானாங்க போய் திட்டுறேன், அவன் வாய் பேசாம இருக்குதா பாருங்க. அவன் அம்மா அன்னம்மாளை மாதிரியான ஒரு புரட்சியாளர், ஒரு மாபெரும் பெண்மணி இந்த உலகத்திலேயே யாருமே இல்லை. அந்த அண்ணம்மாங்கிறவங்க செஞ்ச மாபெரும் புரட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீமான பெத்து போட்டது தான், ஐயோ சைமனை பெத்து போட்டது தான். இப்பேற்பட்ட புரட்சி பெண்மணியை பற்றி ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி அளவையும் கேட்டு தொலைங்க.
நூறு நாள் வேலை திட்டத்துல தொடர்ந்து பணியமர்த்த கோரி உங்களோட தாயார் அவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
சும்மா இருக்கு.
கே கேட்டு போட்டிங்கள? என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் அவங்க அம்மா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வேலை கொடுங்கன்னு கேட்கறதுக்கு போராட்டத்துக்கு போயிருந்தாங்களே அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த வீணா போனவன், உண்மையை சொன்னா திட்டுவீங்க, சரி இந்த சைமனா போனவன் என்ன சொல்லியிருக்கான மட்டும் கேளுங்க. உலகத்துல எவனாவது இப்படி ஒரு பதில சொன்னா என்ன சொல்லுவீங்க, என்ன பண்ணுவீங்கன்னு நீங்க தான் சொல்லணும். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க.
எங்க அம்மாட்ட போய் கேளுங்களேன், இந்த நூறு நாள் வேலை திட்ட சனியனால எங்க வீட்டுல வேலைக்கு ஆள் வர்றதில்ல.
ம்
அம்மாவா ஒத்தாளா கிடந்து வேலை செய்யறாங்க.
ம்
அது இது ஏன் போயிருப்பாங்கன்னா, அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு சீமா அம்மாவை கூட்டி போய் நிறுத்தினாதான்
ம் ம்
கேட்டா, எப்பா அந்த சாணம் வந்தாலே வாங்கன்னு என்னை கூட்டிட்டு போயிருச்சுன்ட்டு.
ம்
அது ஏதோ ஊர்ல இருக்கிறவங்க கூப்பிட்டுருப்பாங்கன்னு போயிருப்பாங்க. உண்மையிலே நூறு நாள் வேலை திட்டத்துல பாதிக்கப்பட்ட வேளாண் குடும்பத்துல என் குடும்பமும் ஒன்று. உலகத்துக்கே தெரியும். ஒரு நாள்ல ரெண்டு ஏக்கர் அறுத்த நாங்க ஒரு வாரத்துல ஒரு ஏக்கரா இருக்கிறோம். தக்காளி பறிக்கவோ மிளகாய் எடுக்கவோ கத்தரிக்காய் எடுக்கவோ பறிக்கவோ எங்களுக்கு ஆட்கள் இல்லைங்கிறது எங்க அண்ணன் இருக்காரு. நாங்க பக்கத்து பக்கத்து ஊர்க்காரங்க. வேளாண்மையை விட்டு மக்கள் வெளியேறாங்க. கெஞ்சுறா எங்க அம்மா இந்த நிலத்தையெல்லாம்.
கேட்டுக்கிட்டீங்கள? என்ன சொன்னாருன்னு கேட்டுக்கிட்டீங்கள? இதை நான் திரும்பி சொல்லணுமா? சனிய இந்த நூறு நாள் வேலை, இந்த நூறு நாள் வேலை வந்ததுனால இந்த வேளாங்குடியிலிருந்து மக்கள்லாம் வெளியே போறாங்களாம். வேளாண்ல வேலை செய்யறதுக்கு ஆளும் இல்லையா, விவசாயத்தை ஆறு நாளையும் காப்பாற்ற முடியாம போகுதான். இந்த அரணியூர் அண்ணம்மா இருக்காங்கல்ல, அவங்க ஆயிரம் ஏக்கர் நிலம் வச்சிருக்கிற ஒரு லேண்ட் லார்டு. அந்த அம்மாக்கு கூலிக்கார பயலுக, கூலிக்கார நாயகன் மட்டும்தான் சொல்லையோ, அதை மட்டும்தான் சொல்லாம விட்டுருக்காரு. அந்த கூலிக்கார பசங்கெல்லாம் வந்தாங்கன்னா விளைய வச்ச தக்காளியெல்லாம் எடுத்து வண்டிக்கு அனுப்பிடுவோம். அப்புறம் இந்த வேளாண் பண்றதுக்கு இந்த கூலிக்கார பயலுக கூலிக்கார பயலுக எவனும் வர்றது இல்லையா. ஆனா அடிக்கடி இந்த வீணா போனவன் சீமானா போனவன் சொல்லுன்னு சொல்லாதீங்க, வீணா போனவன் விவசாயமுங்க, விவசாயம் எம்புட்டு புனிதமானதுன்னு தெரியுமா? உலகத்துல இருக்கிற அனைத்து மக்களையும் படைத்தவன் வேணா இறைவனா இருக்கலாம், ஆனா உணவளிக்க கூடியவன் விவசாயி தான். விவசாயி என்பவன் இரண்டாவது கடவுள். ஒரு கார் இல்லாம இருந்துட முடியும், சோறு இல்லாம இருந்துட முடியுமா? உனக்கு சோறு போடுற விவசாயி கடவுள், கடவுள், தெய்வம். ஆனா இந்த கூலிக்கார பயலுக இந்த விவசாய வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்களாமா. இப்ப சொல்லுங்க சீமான், உங்க ஆத்தா கடவுளா இல்ல விவசாயிக்கு கூலிக்கு வராங்களே அவங்க கடவுளா? ஒருவேளை அண்ணம்மாளுக்கு நீங்க வச்ச பேரு தான் விவசாயா, இல்ல கூலிக்கார பசங்களா தான் விவசாயின்னு சொல்றீங்களா? ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா புரியுது, விவசாயி விவசாயின்னு சொல்றாருல, இந்த விவசாயிங்கெல்லாம் அவரோட காட்டுக்கு போறப்ப கூலிக்காரங்களா மாறிடுறாங்க. அப்ப இவனை திட்டாம என்ன பண்றதுன்னு நீங்க தான் சொல்லணும். இதோட போயிருந்தா நம்மளும் இதோட முடிச்சிருந்திருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி ஒரு தத்துவம் மாதிரி வழக்கம் போல பேசியிருக்கான். அதுவும் என்ன கருமம்னு கேளுங்க.
யாருக்காவது கொடுத்துருப்பா, போட்டு சாப்பிட்டுக்கிறட்டும், காடு காடா இருந்தா போதும்.
ம் ம் ம்
நானும் கெஞ்சி பார்த்துட்டேன், அவன் வரமாட்டான். சீமான் வீட்டுக்கு வேலைக்கு போனா ஐநூறுரூவா காசோட ஒரு குவார்டர் கிடைக்கும்னு வரான். என்னது இப்படி பண்றீங்கன்னா ஆள்லே வழி இல்லையே. அப்ப எங்க அம்மா அளவு நான் ரெண்டு பெட்டியை வாங்கி அனுப்ப அனுப்பி விட்டோம்னா அதை வாங்கினோன்னா இந்த குவார்டர் வாங்கிட்டு ஐநூறுரூவா வாங்கிட்டு வேலைக்கு வரேன்.
ம் ம்
இல்லைன்னா நிலத்தை தரிசா போட முடியாது.
ஓவா, ஏனுங்க கண்ணா பின்னான்னு திட்ட போறேன், கோச்சுக்காதீங்க. முதல்ல இந்த குரூப்ல பின்னாடி நின்றுட்டு இருந்த ஒரு அம்மனியே கெக்க பக்கான்னு சிரிச்சுது. அந்த ஜூம் பண்ணி காமிக்கிற பாத்துக்கங்க. இப்ப இந்த வீணா போனவன் சொல்றான், சீமான் வீட்டுக்கு வேலைக்கு போனா ஐநூறு ரூபா பிளஸ் ஒரு கோட்டர். இப்ப அந்த கோட்டரை கொடுக்கலன்னா அந்த விவசாயிக சே சே இந்த கூலிக்கார நாய் கூலிக்கார நாயக வேலைக்கு வர மாட்டாங்களாமா. இப்ப அந்த வேலை நடக்கணும்னா அண்ணமாளுங்கிற விவசாயியே கோட்டரை வாங்கி கொடுக்கணும். வயசானவங்க பெண்ணு கோட்டர் வாங்க போக முடியாதுல்ல. இந்த கூலிக்கார பசங்க கோட்டர் இல்லாம வேலைக்கு வர்றது வேற இல்லையே. இப்ப அண்ணம்மாள் என்ன பண்றாங்க, இதுக்காக அண்ணம்மாள் பெத்த இந்த தின்னம்மாளுக்கு ஃபோன் பண்றாங்க. ஏன் தெரியுமா ஃபோன் பண்றாங்க? அதுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அது என்ன சொல்ற கேளுங்க. இப்போ இந்த வீணா போனவன் சில வீணா போனவங்களை அண்ணம்மாள் கிட்ட வேலைக்கு வச்சிருப்பான். அதாவது இந்த பொலிரோ கார்லாம் ஓட்டிட்டு போவாங்கல்ல தம்பிங்க, அவனுங்க கிட்ட கோட்டர் வாங்கிட்டு வான்னு சொல்லி காசை கொடுத்தா அவனுங்க அஞ்சாறு ரூபா ஆட்டைய போட்டுக்கிறாங்களாம். ஏன்னா அவனுங்களும் குடிகாரனுங்க தானே, அவனோட ஒருங்கிணைப்பாளர்கள் மாதிரியே. என்ன ரெபி மார்டின் கிடைக்கிறது இல்ல, கோட்டர் தான் கிடைக்குது. இது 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 கட்டுப்படி ஆகாதுல்ல. அதனால இந்த அண்ணம்மாள்ங்கிற விவசாயி நம்ம சென்னையில இருக்கிற விவசாயிக்கு கூப்பிட்டு, கண்ணு கண்ணு வேலைக்கெல்லாம் வராங்க, அவங்களுக்கெல்லாம் காசு மட்டும் கொடுத்தா பத்தாது, கூடவே குவார்டர் கொடுக்கணும், அதுதான் எப்படி வாங்குறதுன்னு தெரியல. அதனால சென்னையில இருக்கிற விவசாயான நீ அங்கிருந்து கோட்டரை வாங்கி அரணையூருக்கு அனுப்பிச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அது பார்சல்ல வருதுங்க. அதுல டூ அட்ரஸ் அன்னம்மாள் என்கிற விவசாயிக்கு விவசாயத்தை காக்கும் பொருட்டு உற்சாக டானிக்குள்ள parcel handle with care from Seeman இயற்கை விவசாயி சென்னை. இப்போ அந்த பார்சலு ஊருக்கு வந்துச்சா, அந்த அம்மா எடுத்து கொடுக்கும். இப்போ அந்த கூலிக்காரங்களையெல்லாம் வரிசையா வர சொல்லி இந்த செஞ்ச கூலிக்கான கூலியையும், அதாவது கூலிக்கார நாய்களை அட்ராக்ட் பண்றதுக்கு வேண்டி, அவங்க விவசாயம் எல்லாம் கிடையாதுங்க, அவங்க விவசாயி கிடையாது, அவங்க கூலிக்காரங்க தான். அந்த கூலிக்காரங்களை அட்ராக்ட் பண்றதுக்கு வேண்டி, அதுவும் இல்லாம இந்த கூலிக்காரங்க மனசுல பதிஞ்சே போச்சு, சீமான் என்னும் அந்த இயற்கை விவசாயியின் காட்டுக்கு வேலைக்கு வந்தா அன்னம்மாள் கையால கூலி மட்டும் இல்ல கோற்றும் சேர்ந்து கிடைக்கும் அப்படின்னு மனசுல பதிய வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட புண்ணியவதி விவசாயியான அன்னம்மாள் வெறும் பாட்டில மட்டும்தான் கொடுப்பாங்களா இல்ல ஊத்தியும் கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும்னு சொல்ல வந்தேன். வேணா நீங்க பாட்டில கூட்டி கொடுக்கறதாவும் உங்க அம்மா பாட்டில காட்டி கொடுக்கறதாவும் இருக்கும். அப்படி சொல்ல கரெக்டா இருக்குமா? எவ்வளவு கேவலமா ஒருத்த விவசாயிகளை பேசுறான். அதை கேட்டு பக்கத்துல இருக்க அந்த பொண்ணு சிரிக்குது. இதே விளக்கெண்ண மீட்டிங்ல விவசாயிகள் விவசாயிகள்னு கத்தும் போதும் கை தட்டி சிரிக்குது. வீணா போனவனை மட்டும் சொல்ல, கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். விவசாயிங்கிறத முதல்ல யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அட இவன் யாரு விவசாயின்னு சொல்றான்னு இப்ப வரையும் புரியாம தானே முழிச்சிட்டு இருக்கிறோம். இந்த ஐநூறு பிளஸ் கோட்டர் வாங்குறாங்கல்லங்க, அவங்க தான் உண்மையான விவசாயிகள். தமிழ்நாட்டுல இத்தனை லட்சம் ஹெக்டேர் விவசாயம் நடந்துட்டு இருக்கு, நாங்க கூலியோட கோட்டர் கொடுக்குறோம்னு ஒருத்தனும் சொன்னதில்ல. இவன் ஒரு விளங்காதவன், மவுத் அக்ரிகல்ச்சர் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறவன் இந்த வெண்ணெய் கிட்ட எம்புட்டு நிலைமை இருக்குன்னு இப்படி பேசிட்டு இருக்கிறான்னு நீங்க தான் சொல்லணும். ஆக்சுவலா அவங்க ஆத்தாலே வேலைக்கு போனவங்க தான். நூறு நாள் வேலைக்கு அரசாங்கம் கொடுக்கிற உரிமை தொகைக்கு பேரு கொடுக்க போனவங்க தான். ஆனா இவங்களோட லேண்ட்ல வேலை செய்யறவங்களா கூலிக்காரங்களாமா, கூலியோட கோட்டரும் கொடுத்தாதான் வேலையே செய்வாங்களாம். எனக்கு இப்போ ஒரு டவுட் வருது. இந்த விளக்கெண்ணெய் எப்போ சொல்லுவான், வாழ்வியல் சார்ந்த தொழில் வாழ்வியல் சார்ந்த தொழில்னு. அதாவது கூலியோட கோட்டரும் கொடுத்தா பெரிய பெனிஃபிட் கிடையாது. இப்ப அந்த நூறு பேத்துக்கு கோட்டரை கொடுத்தாங்களா, அவங்கெல்லாம் சேர்ந்து குடிக்கிறதுக்கு ஒரு கோட் ஒரு சால்னா கடையும் போட்டா, இப்ப அந்த அண்ணம்மாங்கிற விவசாயி அந்த லேண்டுக்கு பக்கத்துலயே ஒரு சாலையை போட்டு இந்த கப்பக்கிழங்கு, சுண்டலு, ஆம்லேட்டு இதெல்லாம் செஞ்சு வச்சு இந்த குவாட்டர் குடிக்கிறவங்க கிட்ட அப்படியே ஒரு வியாபாரம் பண்றாங்க நம்ம அண்ணம்மாள் வச்சுக்கோங்களேன். குவார்டர் ஃப்ரீ சால்னா கடையில சாப்பிட்றதுக்கு ஒரு நூறு நூற்றம்பது ரூபாய்க்கு பில்லு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுதான் வாழ்வியல் சார்ந்த பொருளாதாரம். குடிக்கிறவனுக்கு ஒரு குவார்டர் மட்டும் கொடுக்காம சில வசதிகளும் சேர்ந்து பண்ணி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் மகிழ்ச்சியா அட நம்ம சீமான் தோட்டத்துக்கு வேலைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், கூலி கோட்ரு சால்னா கடையும் அங்கேயே இருக்குதுடா. அதுவும் அன்னம்மாள் கைப்பக்குவத்துல பண்ண அந்த அந்த கப்பு கிழங்கு இருக்குல்ல, அட அப்படியே அந்த அன்னம்மாள் கொடுக்குற அந்த லெமன் ஊறுகாவையும் இந்த கோட்டரையும் அடிச்சோன்னு வச்சுக்கோமே, மகிழ்ச்சி மகிழ்ச்சியா இருக்கும்டா. டெய்லி வேலைக்கு போலாம்டா. கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சுக்கு இறங்கி பேசிட்டு இருக்கா. அப்படி எனக்கு என்னமோ எனக்கு என்னமோ அண்ணம்மாள் சால்னா கடையில தான் நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுக்க எனதருமை விவசாய தோழர்களை கூலிக்காரங்கன்னு சொன்னதுக்கு நான் மிகப்பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்களை கூலிக்காரங்கன்னு நான் சொல்லல, இவன் சொல்லிட்டு இருக்கான். நீங்க ஏதோ இந்த கோட்டுரு காசைப்பட்டு தான் அந்த தொழிலவே செய்யற மாதிரி தான் அவன் பேசிட்டு இருக்கான். ஆனா இந்த விளக்கென்ன விவசாயிகளை பத்தி எங்கேயாவது பெருமையா பேசிடுவான்னு நீங்க யாராவது கைத்தட்டி இருந்தீங்கன்னா, அதான் இவன் அப்பா ஒருத்தர் இருக்கான்ல, நம்மாழ்வார்னு ஒருத்தர், அவர் தான் ஏதோ விவசாயத்தை காப்பாத்தணும்னு ஒன் லெக்ல நின்னாரு. அதாவது இந்த சாதி சிஸ்டம் எல்லாம் கலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு அம்புட்டு போராட்டம் நடத்தினார்ல, அந்த நம்மாழ்வாரை தான் சொல்றேன். முதல்ல நம்ம ஊர்ல இருக்க விவசாயிகள் யாரு அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அவங்க ஒட்டுமொத்த சாதியும் எஸ்சி. அண்ணம்மாள் விவசாயி கிடையாதுங்க, அந்த லேண்டை வச்சிருக்கிற ஓனர். இந்த சேத்துல கால் வைக்கிறது, ரத்தத்தை வேர்வையா சென்றது, வெயில்ல வேலை பார்க்கறது, இது எல்லாமே நம்ம ஆளுங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள். இந்த மக்கள்ல ஒருத்தன் கூட படிச்சு வெளியே வந்துடக்கூடாதுல்ல அப்படின்னு நம்மாழ்வார்ல ஆரம்பிச்சு அவன் பையன் வீணா போனவன் வரையும் பேசிட்டு இருக்காங்க. விவசாயம் புனிதம் இல்ல, அது ஒரு தொழில்னு நீங்க நினைச்சீங்கன்னா அங்க வர எங்களை கூலிக்காரனா பார்க்க மாட்டீங்க, ஒரு தொழிலாளனா தான் பார்ப்பீங்க. தம்பி, தொழிலாளர்கள் இல்லைன்னா எந்த தொழில் கூடமும் நடக்காது. இந்த தொழிலாளர்களுக்கும் சாதியை தாண்டி ஒரு ஹைப்பு மட்டும்தான் இருக்கும். ஆனா அங்கேயும் வர்க்க சுரண்டல் தான் நடக்குது. இந்த வர்க்க சுரண்டலுக்கு எதிராக நம்மளால போராட முடியும். இந்த சாதிய சுரண்டலுக்கு எதிராகவும் அடக்குமுறை சுரண்டலுக்கு எதிராகவும் நம்மளால போராட முடியல. கீழ்வெண்மணி நேத்து தான் அதோட நினைவு நாள் முடிஞ்சது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க கூலிக்காரங்க, உண்மையான பாஷையில சொல்லணும்னா அவங்க தான் விவசாயிக. கூலி ரெண்டு ரூபா சேர்த்து கேட்டாங்க, மொத்தமா வச்சு எரிச்சு விட்டாங்க. இது ஏதாவது ஒரு கம்பெனியில நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இந்தியால விவசாயம் என்பது விவசாயினால நடத்தப்படல, சாதியத்தினாலதான் இங்க நடத்தப்பட்டுட்டு இருக்கு. அந் அப்படிப்பட்ட அந்த கருமை பிடிச்ச விவசாயம் அழிஞ்சே போனாலும் தப்பில்லை, இங்க இருக்கிறவங்க எல்லாம் சோறு தண்ணி இல்லாம செத்தாலும் தப்பில்லை. கோட்டு வெறும் கோட்டு காசுப்பட்டு போறவங்க தான் கூலிக்காரங்க. இனியும் எங்கேயாவது இந்த விவசாயத்தை பத்தி சீமான் பேசினார்னா உங்க ஆத்தா என்ன மயிருக்குடா கோட்டரை கொடுக்குறான்னு எந்திரிச்சு கேளுங்க. பின்னாடி என்ன சிரிச்சமனே, முதல்ல நீங்க தான் எந்திரிச்சுன்னு கேட்கணும். நீங்க இன்னைக்கு பேச போறீங்க, உங்களுக்கு வேணும் நான் பேசுறேன், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.